விவேகானந்தர் சாரதாவின் ஆசியைப் பெறுகிறார். Vivekananda gets Sharada's blessings. நீங்கள் ஒரு பக்தராக இல்லாதவரை வாழ்க்கை உங்களுக்காக திறக்கக்கூடாது. ஏனென்றால் அது உங்களுக்காக திறந்தால் உங்களுக்கும் மற்ற அனைவருக்கும் சேதம் மட்டுமே ஏற்படும். இந்தியாவில் பக்தி இல்லாத ஒருவரிடம் ஞானம் ஒருபோதும் ஒப்படைக்கப்படவில்லை. விவேகானந்தரின் வாழ்க்கையில் ஒரு அழகான சம்பவம் உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மறைந்த பிறகு விவேகானந்தர் இளைஞர்களைக் கூட்டி இந்தியா முழுவதும் பயணம் செய்து தேசத்தை கட்டமைக்கவும் நாட்டின் முகத்தை மாற்றவும் முயன்றார். அப்போது அவரிடம் ஒருவர் அமெரிக்காவில் உள்ள சிக்காகோவில் மதங்களின் பாராளுமன்றம் நடப்பதாக கூறினார். இங்கு யாரும் அவரை கேட்காததால் அங்கு செல்லுமாறு பரிந்துரைத்தனர். யாருமே இல்லை. ஒரு இளைஞன் இடம் விட்டு இடம் ஓடி வேதத்தில் எழுதப்படாத பெரிய விஷயங்களைப் பற்றி பேச முயல்கிறான். யார் கேட்க தயாராக இருக்கிறார்கள்? அவர்கள், நீ போய் அவர்களை அங்கே அசை. நீங்கள் அவர்களை அங்கே அசைத்தால் இங்குள்ள அனைவரும் உங்களை கவனிப்பார்கள். அவர் மேற்கத்திய நாடுகளுக்கு செல்லவிருந்த போது ராமகிருஷ்ணரின் செய்தியை எடுத்து செல்ல முதன்முறையாக அமெரிக்காவிற்கு செல்கிறார். அப்போது அவர் ராமகிருஷ்ணரின் மனைவி சாரதாவிடம் ஆசி பெற சென்றார். அவர் வரும்போது அம்மையார் சமையல் செய்து கொண்டிருந்தார்கள். சாரதா ஒரு பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். இந்திய பெண்கள் குறிப்பாக அவர்கள் சமைக்கும்போது பாடுவது மிகவும் பொதுவானது. பலர் இப்போது ஐபேடில் விளையாடுவதால் அது இனி இல்லை. ஆனால் இதற்கு முன்பு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியங்களில் ஒன்று மிகுந்த அன்புடன் நன்றாக சமைத்து மக்களுக்கு பரிமாறுவதுதான். ஒருவர் நன்றாக சாப்பிடுவதை பக்கத்திலிருந்து பார்ப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்தியாக இருந்தது. சமையல் மிகவும் மகிழ்ச்சியான விரிவான செயல்முறையாக இருந்தது. இருபது முப்பது நிமிட உணவுக்கு அவர்கள் குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு மணி நேரம் செலவழிப்பார்கள். அவர்கள் எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பார்கள். குறைந்தபட்சம் என் அம்மா எல்லா நேரத்திலும் பாடிக்கொண்டிருந்தார். அவர் வந்து எனது குருவின் செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல நான் அமெரிக்காவிற்கு செல்ல விரும்புகிறேன் என்று சொன்னபோது அவள் பதிலளிக்கவில்லை. உடனே அவள், நரேன், அந்த கத்தியை என்னிடம் கொடு என்றாள். விவேகானந்தர் அவரிடம் கத்தியை கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வகையில் கொடுத்தார். அப்போது சாரதா, நீ போகலாம், உனக்கு என்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு என்றார். அப்போது அவர், ஏன் இவ்வளவு நேரம் காத்திருந்தீர்கள்? முதலில் கத்தியை ஏன் கேட்டீர்கள்? நீங்கள்தான் காய்கறிகளை வெட்டி முடித்துவிட்டீர்களே என்று கேட்டார். அவள் சொன்னாள், சுவாமி போன பிறகு நீ என்னவாக இருக்கிறாய் என்று பார்க்க விரும்பினேன். இப்போது நீ எனக்கு கத்தியை கொடுத்த விதம் நீ செல்ல தகுதியானவன், சுவாமியின் செய்தியை எடுத்து செல்ல நீ தகுதியானவன் என்பதை காட்டுகிறது.